அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து சபரி அனுஷியா மேரி. என்னோட கணவர் பேர் கிறிஸ்டோஃபர். நான் வந்து உலகம்பட்டி வடக்கியூரில் குடியிருக்கோம். என்னோட கணவர் வந்து கோயில் வேலை எல்லாமே பார்ப்பாங்க. இல்லை அது மைக் செட் போடுறது அந்த மாதிரி எல்லாம் கோயிலில் எல்லா வேலையும் பார்க்குவாங்க. ஆனால் சாமி கும்பிட மட்டும் வர மாட்டாங்க. இப்போ வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்க வாயிலிருந்தே நான் வந்து ரொம்ப நம்பிக்கையோடு வேணும்னே நிறைய தடவை அழுதுருக்கேன். எல்லாரும் வந்து ஃபேமிலியோட கோயிலுக்கு வருவாங்க, சாமி கும்பிடுவாங்க. ஆனால் நான் மட்டும் தனியாக தான் வருவேன். அப்போ வந்து நான் வேண்டியிருந்தேன், என் கணவர் ஏன் இப்படி இருக்கார், என் கூட சாமி கும்பிட மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க வாயிலிருந்தே நான் வந்து இனிமேல் டெய்லி காலையில் ஜெபம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து டெய்லி எங்கள் கோயிலில் வந்து காலையில் ஆறு மணிக்கு எல்லோரும் ஜெபம் சொல்கிறாங்க. அதுக்காக சந்தியாகப்பருக்கு நன்றி. அதே போல் நாங்கள் வந்து நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்து ஒரே சின்ன வீட்டில் தான் இருந்தோம். கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆயிருச்சு. நாங்களும் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டோம். போன தடவை திருவிழா அப்போ வந்து நான் வேண்டி இருந்தேன், அடுத்த தடவை திருவிழாக்கு வரும்போது நான் கட்டின வீட்டில் இருந்து தான் வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்பிக்கையோடு வேண்டிட்டு போயிருந்தேன். இப்போ வந்து நாங்கள் வீடு கட்டி மூணு மாதம் ஆயிடுச்சு, பால் காய்ச்சி இப்போ புது வீட்டில் இருக்கோம். அதுக்காக சந்தியாகப்பருக்கு நன்றி. நீங்களும் நம்பிக்கையோடு வாங்க, உங்களோட வரங்களை வந்து பெற்றுட்டு போங்க. சந்தியாகப்பருக்கு நன்றி.